வணக்கம். இன்றைய உரையாடலுக்கு வரவேற்கிறோம். இங்க நாம ஒரு விஷயத்தை எடுத்துக்க போறோம். அது சம்பந்தமா உங்ககிட்ட இருக்கிற தகவல்களை வச்சு கொஞ்சம் ஆழமா அலசி ஆராய போறோம். இன்னைக்கு நம்ம கையில இருக்கிறது ஒரு தத்துவார்த்தமான கொஞ்சம் விசித்திரமான புதிர்னே சொல்லலாம். கேள்வி இதுதான்: ஒளியின் பின்னால் மறைந்திருப்பது எது? கேட்கும்போது இது சும்மா ஒரு குழந்தைகளுக்கான விடுகதை மாதிரி தோணலாம் இல்லையா? ஆனா கொஞ்சம் நின்னு யோசிச்சு பாருங்க. பொதுவா ஒளி அப்படின்னா என்ன? வெளிச்சம், தெளிவு, உண்மை, அறிவு. அந்த கால தத்துவத்துல சொல்ற லோகோஸ் மாதிரி. ஆனா அந்த ஒளிக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு மறைஞ்சிருக்குன்னு சொல்லும்போது அப்போ அந்த ஒளியோட அடிப்படை அர்த்தமே தலைகீழ மாறுது இல்லையா? வெளிச்சம் போட வேண்டிய ஒளியே ஏதோ ஒன்ன மறைக்குதுன்னு சொன்னா அது ஒரு பெரிய முரண்பாடு. இந்த முரண்பாட்டை புரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு நம்ம நோட்டம். இதுக்கு நம்மகிட்ட ஒரு ஆதாரம் இருக்கு. த எபிஸ்டமாலஜி ஆஃப் அப்ஸ்கியூரிட்டின்னு ஒரு பகுப்பாய்வு கட்டுரை. இந்த கட்டுரை இதுக்கு ஒரே ஒரு சரியான பதில்னு தேடாம இந்த புதிரோட கட்டமைப்பையே பாக்குது. அதோட தத்துவார்த்த சிக்கல் என்ன, எப்படி வெளிச்சமே மறைத்தலுக்கு காரணமா அமையுது அப்படிங்கறத ஆழமா அலசுது. இது ஒரு துப்பறியும் கதை மாதிரி, ஆனா தத்துவ உலகத்துல நடக்குது. சரி, இந்த மர்மத்தை நாம எப்படி அணுக போறோம்? நம்ம ஆதாரம் சொல்ற மாதிரி இத ஒரு மூன்று முக்கியமான கோணங்கள்ல பார்க்கலாம். ஒன்னு, ரொம்ப நேரடியான புதிர்த்தன்மையான பதில், லெக்சிக்கல் ஆன்சர்னு சொல்லலாம். இது பெரும்பாலும் பௌதீக உலகத்தோட தொடர்புடையது. உதாரணமா நிழல். ரெண்டாவது, அறிவாய்வியல் ரீதியான பதில், எபிஸ்டமலாஜிக்கல் ஆன்சர். இது குருடாக்கும் தெளிவுங்கிற ஒரு தத்துவ கருத்தை பற்றியது. அதாவது அதிக வெளிச்சமே பார்வையை மறைக்கலாம். இதுக்கு உதாரணமா உண்மையை சொல்லலாம். மூணாவது, மீப்பொருண்மை ரீதியான பதில், மெட்டபிசிக்கல் ஆன்சர். இதுல மறைஞ்சிருக்கிற விஷயத்தோட உளவியல், இலக்கியம், இருப்பியல் சார்ந்த ஆழமான அர்த்தங்களை அலசுவோம். இங்க ஒளி ஒரு திரை மாதிரி மாறி அதன் அடிப்படை மூலத்தையே மறைக்கலாம். உதாரணமா இருள் அல்லது அறியாமை. ஒவ்வொன்னா பார்க்கும்போது இது எப்படி ஒன்னோட ஒன்னு தொடர்பு படுதுன்னு பார்க்கலாம். தயாரா? வாங்க, இந்த ஒளி விளையாட்டுக்குள்ள போவோம். எப்படி வெளிச்சமே ஒரு மறைக்கும் பொருளா மாறுது. முதலாவதாக அந்த நேரடியான பௌதிக ரீதியான பதில். புதிர்களுக்கு பெரும்பாலும் இப்படி ஒரு புத்திசாலித்தனமான ஆனா எளிமையான தீர்வு இருக்குமே. நம்ம சின்ன வயசுல கேட்ட விடுகதைகள் மாதிரி தானே?
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இந்த புதிருக்கு சட்டன்னு நினைவுக்கு வர்ற ரொம்ப பொதுவான பதில் நிழல், ஷேடோ. நம்ம ஆதாரம் இதுக்கு ரெண்டு முக்கிய காரணங்களை சொல்லுது. முதல் காரணம் அதன் இருப்பியல் சார்பு நிலை, ஆன்டலாஜிக்கல் டிபெண்டன்சின்னு சொல்றாங்க. அதாவது நிழல் இருக்கணும்னா ஒளி கண்டிப்பா வேணும். ஒளி இல்லாம நிழல் உருவாகவே முடியாது.
சரி.
அப்போ ஒளிதான் நிழலோட தாய் மாதிரி. அது இருந்தாதான் இது. ஆனா வேடிக்கை என்னன்னா, அந்த தாயே அந்த நிழலை நம்ம பார்வையிலிருந்து மறைக்கவும் ஒரு வகையில காரணமாகுது.
அது எப்படி? ஒளிதான நிழலை உருவாக்குது, அது எப்படி மறைக்கும்? புரியலையே.
இங்க தான் இரண்டாவது காரணம் வருது, வடிவியல் தேவை, ஜியோமெட்ரிக் நெசசிட்டி. இப்போ நீங்க ஒரு பிரகாசமான விளக்கையோ இல்ல சூரியனையோ பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒளி ஒரு பொருள் மேல படும்பொழுது அந்த பொருள் நல்லா பிரகாசமா தெரியும். ஆனா அதோட நிழல் எங்க விழும்?
அதுக்கு பின்னாடி தானே?
ஆமா, அந்த பொருளுக்கு பின்னாடி. பார்வையாளரான உங்களுக்கும் ஒளி மூலத்துக்கும் இடையில இல்லாம கொஞ்சம் தள்ளி விழும். நீங்க அந்த ஒளி மூலத்தை பார்க்கும்போது அந்த ஒளி மூலத்துக்கு நேரடியா பின்னாடி இல்லனாலும் உங்க பார்வை கோணத்துல அந்த நிழல் வந்து ஒளியாலோ அல்லது ஒளிப்படும் பொருளாலோ மறைக்கப்பட்டு அதுக்கு பின்னால் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படலாம்.
ஓ, பார்வை கோணத்தால வர்றதா?
ஆமா. அதனால நிழல்ங்கிறது ஒளி மூலத்தினாலோ அல்லது பொருளின் தடையாலோ மறைக்கப்படுற ஒரு தர்க்க ரீதியான பௌதிக பொருளா பொருத்தமா இருக்கு. இது புதிரோட வார்த்தை விளையாட்டுக்கு ஒரு சரியான பதில்னு சொல்லலாம்.
ஓகே ஓகே, இது புதிரோட முதல் அடுக்கு, நிழல். ரொம்ப நேரடியான புத்திசாலித்தனமான பதில்தான். ஆனா இது இங்க முடியலன்னு நம்ம ஆதாரம் சொல்லுது இல்லையா?
ஆமா.
நிழல்ங்கிற பதில் ஒரு திருப்தியை கொடுத்தாலும் அது இந்த புதிரோட முழு ஆழத்தையும் காட்டல. இங்கிருந்து தான் நம்மளோட ஆழமான பயணம் தொடங்குது.
நிச்சயமா. இப்ப நாம இன்னும் கொஞ்சம் சிக்கலான தத்துவார்த்தமான தளத்துக்கு போறோம். அதுதான் அறிவாய்வியல் முரண்பாடு, எபிஸ்டமலாஜிக்கல் பாரடாக்ஸ். சுருக்கமா சொன்னா, வெளிச்சத்தின் மூலமே மறைத்தல், கன்சீல்மெண்ட் பை இல்லூமினேஷன். இதோட மையக்கருத்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. குருடாக்கும் தெளிவு, பிளைண்டிங் கிளாரிட்டி. அதாவது அதிகப்படியான வெளிச்சமே நம்ம பார்க்க விடாம செஞ்சிரும்.
குருடாக்கும் தெளிவா? கேட்கவே கொஞ்சம் முரண்பாடா இருக்கே. வெளிச்சம் அதிகமா இருந்தா நல்லா தானே தெரியும், இது எப்படி குருடாக்கும்?
இதுக்கு ஒரு பிரபலமான உதாரணம் இருக்கு. தத்துவ அறிஞர் பிளேட்டோவோட குகை உருவகம், பிளேட்டோஸ் கேவ் அலகொரி.
ஓ, கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா. கற்பனை பண்ணி பாருங்க. ஒருத்தர் வாழ்க்கை முழுக்க ஒரு குகைக்குள்ளேயே இருக்கார். திடீர்னு வெளியில வரார், சூரியனை பாக்குறார். என்ன ஆகும்?
கண்ணு கூசும், ஒன்னும் தெரியாது கொஞ்ச நேரத்துக்கு.
அதேதான். அவரோட கண்கள் அந்த பிரகாசத்தை தாங்க முடியாம கூசி கொஞ்ச நேரத்துக்கு எதையுமே பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட குருடான மாதிரி ஆயிடும். இங்க சூரியன்ங்கிறது உண்மை அல்லது நன்மையோட குறியீடு. அப்போ உண்மையோட அந்த பிரகாசம் அதோட தீவிரத்தன்மையாலேயே தன்னை வெளிப்படுத்துற அதே நேரத்துல அதை நம்மால உடனடியா பார்க்க முடியாதபடி மறைக்குது.
ஓஹோ.
பிளேட்டோ என்ன சொல்றாருன்னா, அறிவுங்கிறது ஒரு சுவிட்ச் போட்ட மாதிரி டக்குன்னு வர்ற விஷயம் இல்ல.
அதுக்கு நம்ம கண்ணும் சரி கருத்தும் சரி மெதுவா பழகணும். இல்லனா அந்த உண்மையை நம்மால ஜீரணிக்கவே முடியாது.
ஆக உண்மையை தேடுறதுங்கிறது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்ல. அதுக்கு பக்குவம் தேவைன்னு சொல்றீங்க. இது நம்ம காலத்துக்கும் பொருந்துமே. சில சமயம் ஒரு அதிர்ச்சியான உண்மையை கேட்கும்போது அதை ஏத்துக்கவே நம்ம மனசு தயங்குமே. அது மாதிரி தானே அது?
கிட்டத்தட்ட அப்படிதான். இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தா, அதுக்கு பேரு அதிக வெளிப்பாட்டின் செயல்முறை, மெக்கானிசம் ஆஃப் ஓவர் எக்ஸ்போஷர். நம்ம கண்கள்ல இருக்கிற விழித்திரை ரெட்டினா ஒரு குறிப்பிட்ட அளவு ஒளியத்தான் தாங்கும். அதுக்கு மேல போனா செல்கள் அதிகமா தூண்டப்பட்டு நமக்கு வெறும் வெள்ளை வெளிச்சம் மட்டும்தான் தெரியும். எந்த விவரமும் தெரியாது.
போட்டோ எடுத்தா ஓவர் எக்ஸ்போஸ் ஆகும்ல, அந்த மாதிரி.
அதேதான், போட்டோகிராஃபில ஓவர் எக்ஸ்போஸ்ட் படம் மாதிரி. இதே விஷயத்த அறிவுத்தளத்துல யோசிச்சு பாருங்க. இன்றைய தகவல் பெருவெள்ளம், இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட் ஒரு நல்ல உதாரணம்.
ஆமா, அத நான் தினமும் உணர்றேன். ஒரு சின்ன விஷயத்த பத்தி தெரிஞ்சுக்க நெட்ல தேடினா நூத்துக்கணக்கான கட்டுரைகள், வீடியோக்கள், ஆளாளுக்கு கருத்துகள்னு கொட்டுது. கடைசியில எது உண்மை, எது முக்கியம், எதை நம்புறதுன்னே தெரியாம ஒரு மாதிரி குழப்பமும் சோர்வும் தான் மிஞ்சும். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க நினைக்கிற ஆர்வத்துல எதையுமே சரியா புரிஞ்சுக்க முடியாம போகுது இல்லையா?
சரியா சொன்னீங்க. அதுதான் குருடாக்கும் தெளிவோட நவீன வடிவம்னு சொல்லலாம். இவ்ளோ தடவல்கள், அதாவது ஒளி கொட்டும்போது உண்மையான ஆழமான புரிதல், இன்சைட், அல்லது தெளிவான பார்வை, கிளாரிட்டி, அது மறைஞ்சிடுது. அப்போ இந்த அறிவாய்வியல் பார்வையில ஒளிக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிறது எதுவா இருக்கலாம். அது முழுமையான ஜீரணிக்க முடியாத உண்மையா இருக்கலாம், அல்டிமேட் ட்ரூத், அல்லது எந்தவித பகுப்பாய்வும் வடிகட்டலும் இல்லாத மூலத்தரவுகளா இருக்கலாம், அன்ஃபில்டர்ட் டேட்டா, அர்த்தம் புரியாத வெறும் எண்கள் மாதிரி. இல்லனா இன்னொரு சுவாரஸ்யமான கோணம் இருக்கு. மறைஞ்சிருக்கிறது அந்த வலிமிகுந்த தெளிவிலிருந்து தப்பிக்க நினைக்கிற நம்ம அறியாமையா, இக்னோரன்ஸ் இருக்கலாம். அல்லது மறுப்பா கூட இருக்கலாம், டாக்ஸா, அதாவது வெறும் கருத்து அல்லது நம்பிக்கை.
அப்படியா?
சில சமயம் ஒரு கடினமான உண்மையை எதிர்கொள்ள விரும்பாம நாமளே நம்ம கண்ணை மூடிக்கிறோம் இல்லையா?
ஆமா.
அந்த அறியாமையை தேர்ந்தெடுக்க இந்த அதிக வெளிச்சம் அல்லது தகவல் பெருவெள்ளம் ஒரு வசதியான காரணமா கூட இருக்கலாம். எனக்கு எதையும் தெளிவா பார்க்க முடியல அப்படின்னு சொல்றது. சொல்லப்போனா நான் பார்க்க விரும்பலன்னு சொல்றதுக்கு ஒரு நாகரிகமான வழியா கூட இருக்கலாம்.
இது உண்மையிலே சிந்திக்க வைக்குது. நாமளே விரும்பி மறைச்சிக்கிற விஷயங்கள் கூட ஒளிக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கலாம்னு சொல்றீங்க. சரி, அப்போ நிழல், அப்புறம் குருடாக்கும் உண்மை அல்லது தகவல், இந்த ரெண்டு அடுக்குகளா பார்த்தோம். இதுக்கும் மேலேயும் ஆழம் இருக்கா? அந்த மூன்றாவது கோணம் என்ன சொல்லுது?
ஆமா, இப்ப நாம இன்னும் ஆழமான குறியீட்டு தளத்துக்கு போறோம். அது மீபொருண்மை மற்றும் உளவியல் பரிமாணம், மெட்டபிசிக்கல் சைக்கலாஜிக்கல் டைமென்ஷன். இங்க ஒளி, இருள் போன்றவற்றை வெறும் பௌதிக விஷயங்களா பார்க்காம நம்ம மனசோட, ஏன் பிரபஞ்சத்தோடவே தொடர்புடைய குறியீடுகளா, ஆதி படிமங்களா பாக்குறோம்.
ஆதிப்படிமங்களா? அப்படின்னா அது என்னது?
இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் புகழ்பெற்ற உளவியலாளர் கார்ல் யுங் சொன்ன நிழல் ஆதிப்படிமம், கார்ல் யுங்ஸ் ஷேடோ ஆர்கிடெக்ட்.
ஓ, கால் யுங்.
ஆமா, யுங் என்ன சொல்றார்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு நனவு மனம் இருக்கு. ஈகோன்னு சொல்றோம்ல, இதுதான் நான்னு நாம நினைக்கிற பகுதி. இத ஒரு ஒளி மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். இது நம்ம சுய விழிப்புணர்வின் எல்லைய வரையறுக்குது. ஆனா இந்த நனவு மனம்ங்கிற ஒளிய வீசுறதாலேயே தவிர்க்க முடியாம ஒரு நிழல் பகுதியும் உருவாகுது. அந்த நிழல் என்ன? அது நம்மளாலேயே ஏத்துக்க முடியாத, நாம தவிர்க்க நினைக்கிற, சில சமயம் நமக்கே தெரியாத நம்ம குணங்கள், ஆசைகள், பலவீனங்கள், பயங்கள், இதோட மொத்த தொகுப்பு தான் அந்த நிழல். இந்த நிழல் நம்ம நனவு மனசோட ஒளிக்கு பின்னால இயல்பாகவே தள்ளப்படுது. அதாவது நம்ம மனசோட பிரகாசமான பகுதி அதுக்கு நேர் மாறான இருண்ட பகுதிய வரையறுக்கிறதோட இல்லாம அத மறைக்கவும் செய்யுது. நாம எதை நான்னு நினைக்கிறோமோ அதுவே நம்மளோட முழுமையற்ற தன்மைய மறைக்கிற ஒரு திரையா செயல்படுதுன்னு சொல்லலாம்.
சுவாரஸ்யமா இருக்கு. அதாவது நம்மளோட வெளிச்சமான சுய பிம்பமே நம்மளோட மறைக்கப்பட்ட பகுதிகளை ஒளிச்சு வைக்குதுன்னு சொல்றீங்க. இது கிட்டத்தட்ட ஒரு சுய ஏமாற்று வேலை மாதிரி இல்லையா? இத மெய்ப்பொருண்மை ரீதியா எப்படி பார்க்கலாம்?
மீப்பொருண்மை பார்வையில பார்த்தா ஒளி என்பது நனவு, கான்ஷியஸ்னஸ் அல்லது தெரிந்த யதார்த்தம் அப்படின்னு வச்சுக்கிட்டா அதுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிறது என்னவா இருக்கும்? அது நம்ம சுய விழிப்புணர்வுக்கு அப்பாற்பட்ட அறியவே முடியாத நனவிலி மனமா இருக்கலாம், அன்கான்ஷியஸ். அல்லது தத்துவத்துல சொல்ற மாதிரி நான் என்பதற்கு அப்பாற்பட்ட சுயம் அல்லாததா இருக்கலாம், நான் செல்ஃப். அதாவது நனவு என்கிற ஒளியே தன்னோட சொந்த எல்லைகளையும் தனக்கு அப்பாற்பட்டதையும் முழுமையா பார்க்க விடாம தடுக்குது. அது ஒரு வரையறைக்குட்பட்ட வெளிச்சம். இன்னும் சில தத்துவ பார்வைகள் இருக்கு. உதாரணமா பழங்கால நாஸ்டிக்.
நாஸ்டிக்.
ஆமா, அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, நாம பாக்குற இந்த உலக ஒளி, அதாவது பொருளுலகம், மெட்டீரியல் வேர்ல்டு, அது ஒரு குறைபாடுள்ள இரண்டாம் தரமான யதார்த்தமா பார்க்கப்படுது. இது உண்மையான தெய்வீகமான ஒளிய மறைக்கிற ஒரு திரை மாதிரி. அப்போ இந்த உலக ஒளிக்கு பின்னாடி தான் உண்மையான உயர்வான ஆன்மீக யதார்த்தம் மறைஞ்சிருக்குன்னு அவங்க நம்பினாங்க.
அப்போ இங்கேயும் அதே கதை தான். ஒரு ஒளி இன்னொரு ஒளிய மறைக்குது.
ஆமா, இங்கேயும் ஒரு வகை ஒளி உலக ஒளி இன்னொரு உண்மையான ஒளி ஆன்மீக ஒளிய மறைக்குது.
அப்போ இந்த உலகமே ஒரு மாய, அது உண்மையை மறைக்குதுன்னு சொல்ற மாதிரி இருக்கே. இது இலக்கியங்கள்ல எப்படி பிரதிபலிக்குது? புராணங்கள்லயும் காவியங்கள்லயும் இந்த மாதிரி கருத்துக்கள் வருமா?
நிச்சயமா. இலக்கியங்கள்ல, குறிப்பா புராணங்கள்லயும் காவிய கதைகள்லயும் ஒளிக்கு பின்னாடி உள்ள இருள், டார்க்னஸ் பிஹைண்ட் the light அப்படிங்கிற கருத்து ஒரு முக்கியமான கருப்பொருளா, மோட்டிஃபா திரும்ப திரும்ப வருது.
இது எதை குறிக்குதுன்னா, படைப்பின் மூலம் அல்லது பிரபஞ்சத்தை இயக்குற அடிப்படை சக்தி மாதிரி ரொம்பவும் வலிமையான ஆதி நிலையில இருக்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அவை குழப்பமானவையா புரிஞ்சிக்க முடியாதவையா இருக்கலாம். அவை தாங்களே ஒரு ஒழுங்கை, ஒரு காஸ்மாஸ், அதாவது ஒளிய உருவாக்குது. ஆனா அந்த ஒழுங்கு நிலைத்திருக்கணும்னா அதோட குழப்பமான சக்தி வாய்ந்த மூலத்தை, கேயாஸ், அதாவது இருள அது மறைச்சே ஆகணும்.
ஓ, புரியுது.
அதாவது நாம பாக்குற அந்த பிரபஞ்சத்தோட ஸ்திரத்தன்மை அதோட ஆதி மூலத்தோட தெளிவின்மைய பொறுத்ததுன்னு சொல்லலாம். அந்த ஆதி இருள் முழுசா வெளிப்பட்டா இந்த ஒழுங்கான உலகமே கலைஞ்சிடுங்கிற ஒரு உள்ளுணர்வு இதுல இருக்கு. அப்போ இங்க ஒளிக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிறது என்ன? இருள் குழப்பம், டார்க்னஸ் கேயாஸ், அதாவது ஒழுங்கோட அடிப்படை ஆதாரம், அல்லது நம்ம நனவிலி மனம், அன்கான்ஷியஸ், அல்லது ஒரு உயர் ஆன்மீக யதார்த்தம். இங்க ஒளி அந்த ஆதி இருளை மறைக்கும் ஒரு மெல்லிய திரை மட்டுமே.
ஆகா, இந்த மூன்றாவது கட்டத்துல ஒளிக்கு பின்னாடி இருக்கிறது வெறும் நிழலோ இல்ல ஜீரணிக்க முடியாத உண்மையோ மட்டும் இல்ல, அது நம்ம இருப்போடவே தொடர்புடைய அடிப்படை இருள், நனவிலி மனம் அல்லது மறைக்கப்பட்ட ஆன்மீக உண்மைன்னு பல ஆழமான அர்த்தங்கள் வருது. சுருக்கமா சொல்லணும்னா நாம மூன்று நிலைகளை பார்த்திருக்கோம். ஒன்னு, பௌதிக நிழல். ரெண்டு, குருடாக்கும் உண்மை அல்லது தகவல். மூணு, அடிப்படை இருள் அல்லது நனவிலி. இந்த மூணு விளக்கங்களும் ஒன்றோடொன்று முரண்படல, ஆனா புதிருக்கு வெவ்வேறு ஆழங்களை கொடுக்குது. இந்த விளக்கங்கள்ல உங்களுக்கு எது மிகவும் சிந்திக்க தூண்டுவனா இருக்கு? உங்க அனுபவத்தோட எது பொருந்தி போகுது?
இது ஒரு நல்ல கேள்வி. உண்மையில நம்ம ஆதாரம் சொல்ற முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒளியின் பின்னால் மறைந்திருப்பது எது என்ற கேள்விக்கு ஒரே ஒரு சரியான பதில் கிடையாதுங்கிறது தான். அது இந்த கேள்வியோட நோக்கமும் இல்ல. இந்த கேள்வியோட அழகே அது பதிலளிக்கிறவரோட புரிதல் நிலையையும், அவங்க எந்த கோணத்துல பாக்குறாங்க, பௌதிகமா, புலனுணர்வு ரீதியா, இல்ல உளவியல் மீப்பொருண்மை ரீதியா அப்படிங்கறதையும் சோதிக்கிற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. நாம பார்த்த அந்த மூணு பதில்களையும் திரும்ப ஒரு முறை சுருக்கமா சொல்லலாம். ஒன்னு, ரொம்ப நேரடியான எளிமையான பதில், நைவ் ரெஸ்பான்ஸ். அது பௌதிக நிழல், புதிரோட வார்த்தை விளையாட்டுக்கு விடை. ரெண்டாவது, கொஞ்சம் ஆழமான தத்துவார்த்தமான பதில், பிலசாபிக்கல் ரெஸ்பான்ஸ். குருடாக்கும் உண்மை அல்லது அதிகப்படியான தகவல் வெளிச்சம். இது நம்ம அறிவின் எல்லைய பத்தி பேசுது. மூணாவது, மிக ஆழமான மீப்பொருண்மை சார்ந்த பதில், மெட்டபிசிக்கல் ரெஸ்பான்ஸ். அடிப்படை இருள், குழப்பம், நனவிலி மனம் அல்லது மறைக்கப்பட்ட யதார்த்தம். இது நம்ம இருப்பின் ஆழத்தை பத்தி பேசுது.
ஆனா இந்த எல்லா பதில்களுக்கும் பின்னாடி இருக்கிற ஒரு பொதுவான மையக்கருத்து என்னன்னு நம்ம ஆதாரம் ஒரு முக்கியமான உள்ளொளியா, இன்சைட்டா சொல்லுது.
அது என்ன?
ஆமாம், அதுதாங்க இந்த ஆய்வோட உச்சகட்டம்னு கூட சொல்லலாம். உண்மையில எல்லா நிலைகள்லையும் மறைந்திருப்பது ஒரு குறிப்பிட்ட பொருளோ கருத்தோ என்பதை விட அது புலனுணர்வின் அல்லது அறிதலின் எல்லையே ஆகலாம். The very limits of perception or knowing.
புலனுணர்வின் எல்லையா?
ஆமா, யோசிச்சு பாருங்க. முழுமையான உச்சகட்ட ஒளியும் சரி, முழுமையான இருளும் சரி, இரண்டுமே நம்மள பார்க்க முடியாத நிலையை தான் ஏற்படுத்துது. ஒளி அதோட உச்சகட்ட தீவிரத்துல ஒரு வகை இருளாகவே மாறிடுது, பார்க்க முடியாத, அறிய முடியாத ஒன்றாக. அப்போ ஒளிக்கும் இருளுக்கும் உள்ள அந்த எதிர்நிலை அது ஒரு கட்டத்துல உடைஞ்சிடுது.
இது ரொம்ப ஆழமான கருத்து. ஒளி என்பதே ஒரு எல்லையை உருவாக்குது. அந்த எல்லைக்கு அப்பால இருக்கிறத அது மறைக்குதுன்னு சொல்றீங்க. இது நம்ம புரிதலுக்கே ஒரு சவால் மாதிரி இருக்கு.
நிச்சயமா. இறுதியா உங்களை சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வியோட இந்த உரையாடலை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த புதிர் ஒளியையோ இருளையோ ஒண்ணுக்கொன்னு எதிரா பாக்கறத விட்டுட்டு யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரே அமைப்போட பிரிக்க முடியாத ஒன்றுக்கொன்று சார்ந்த கூறுகளா பார்க்க நம்ம தூண்டுது. Interdependent components.
ஆமா.
வெளிச்சம் இருந்தாதான் நிழல் தெரியும், நிழல் இருந்தாதான் வெளிச்சத்தோட வடிவம் புரியும். அப்படியானால் ஒரு விஷயத்த பத்தி உண்மையான முழுமையான புரிதல் வேணும்னா ஒளிய எதை வெளிச்சம் போட்டு காட்டுதுன்னு பாக்குறது மட்டும் போதுமா? அல்லது அந்த வெளிச்சத்தோட இயல்பிலேயே இருக்கிற எல்லைகளையும் அது எதையெல்லாம் தவிர்க்க முடியாம மறைக்குது என்பதையும் நம்ம ஒப்புக்கொள்ளணுமா? அப்படி ஏத்துக்கிட்டா நம்ம பார்வை இன்னும் முழுமையாகுமோ?
நீங்க உங்க வாழ்க்கையில முக்கியமானதா நினைக்கிற மற்ற ஒளிகளை பத்தி யோசிச்சு பாருங்க. உங்க அறிவு, நீங்க நம்புற கொள்கைகள், நீங்க தினமும் பயன்படுத்துற தொழில்நுட்பம், உங்க உறவுகள்ல இருக்கிற வெளிப்படைத்தன்மை, இதெல்லாம் பல விஷயங்களை உங்களுக்கு தெளிவா காட்டலாம். ஆனா இதே ஒளிகள் உங்க உடனடி பார்வைக்கு அப்பால் வேற ஏதாவது முக்கியமானத, அடிப்படையானத, ஒருவேளை அசௌகரியமான உண்மையை மறைத்துக் கொண்டிருக்கலாம். அது என்னவாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த ஆழமான சிந்தனையை தூண்டும் உரையாடலில் எங்களோடு பயணித்ததற்கு மிக்க நன்றி. ஒளியின் பின்னால் மறைந்திருப்பது எது என்ற புதிரை ஒரு எளிய விடுகதையாக ஆரம்பித்து பௌதிக நிழல், குருடாக்கும் உண்மை, தகவல் பெருவெள்ளம், உளவியல் நிழல், அடிப்படை இருள் வரை பல அடுக்குகளில் ஆராய்ந்தோம். முக்கியமாக வெளிச்சம் என்பதே எப்படி ஒரு எல்லையை உருவாக்கலாம், அது எதை மறைக்கலாம் என்ற கேள்வியை உங்க சிந்தனைக்கு விட்டுச் செல்கிறோம். இதை பற்றி யோசித்துப் பாருங்கள். மீண்டும் அடுத்த உரையாடலில் சந்திப்போம்.